Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாமல் டார்ச் லைட்டுடனும் செல்போன் மூலம் டார்ச் ஒளியை அடித்து அவ்வெளிச்சத்தில் ஒன்றரை வயது குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் சிகிச்சைக்காக வருகை புரிகின்றனர். மேம்படுத்தப்பட்ட கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் சமீப சமீப நாட்களாக அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் நடந்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள கட்டிலில் நாய் படுத்திருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. கோத்தகிரி இடுகரை பகுதியில் உள்ள தம்பதியினரின் ஒன்றரை வயது மகளுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக குழந்தையை கோத்தகிரி அரசு மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்துச் சென்றனர். அப்போது அரசு மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாமல் இருட்டில் டார்ச் லைட் மற்றும் செல்போன் டார்ச் வெளிச்ச உதவியுடன் செவிலியர் முதலுதவி சிகிச்சை அளித்தார். அரை மணி நேரமாக சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்பு மேல் சிகிச்சைக்காக குழந்தையை உதகை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என கூறிய பின்பு பெற்றோர்கள் குழந்தையை ஆம்புலன்ஸ் மூலம் உதகை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாமல் டார்ச் லைட்டுடனும் செல்போன் டார்ச் வெளிச்ச உதவியுடன் குழந்தைக்கு சிகிச்சை அளித்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து கோத்தகிரி மருத்துவமனையில் அடிக்கடி சர்ச்சைக்குள்ளான சம்பவங்கள் நடந்து வருவது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.